நேர்கள் அனைவருக்கும் உற்சாகமான செவ்வாய்க்கிழமை இரவின் இனிய வணக்கம். சன்ரைஸ் சூரியோதயம் தமிழ் ஒலிபரப்பின் செய்தி நேரம். பாமுகம் லண்டன் தமிழ் வானொலி காற்றலை ஒளித்திரையில் இப்போது இந்த நிகழ்வு ஒளிபரப்பாகிறது. இந்த நிகழ்வினை நம்மோடு நெறிப்படுத்தி இன்றைய செய்திகளின் 628வது பாகந்தனை நமக்கு அளிக்க நம்மோடு இணைந்து சிறப்பிக்கிறார் செல்வி நித்தியானந்தன் அவர்கள். தொகுப்பில் இன்று தருகின்ற சிறப்பு நிகழ்ச்சி வடிவத்தோடு நாம் காற்றலையில் உறவுகளை சங்கமிக்கின்றோம். செய்திகளை இத்தனை காலமும் தொடர்ச்சியாக நம்மோடு தந்துதவுகின்ற செல்வி நித்தியானந்தன் அவர்களது பணியினை அன்பு கொண்டு வரவேற்றபடி இந்த நிகழ்ச்சியோரம் நாங்கள் நகர்ந்து செல்கிறோம். சிறப்பாக சிறப்பு செல்வி நித்தியானந்தன் அவர்களே, தொடர்க உங்கள் பணி இன்னும் இன்னும் உற்சாகமாய் உங்கள் பணி தொடர்ந்து சிறந்து உங்க நமது வாழ்த்துக்களை அன்போடு தெரிவித்துக் கொண்டு இன்றைய உங்கள் 628வது பதிவினை உறவுகளோடு சங்கமிக்க இப்போது வழிவிடுகிறோம். உற்சாக வணக்கம் செல்வி நித்தியானந்தன் அவர்களே.
உற்சாகமான இரவு வணக்கம். சன்ரைஸ் செய்திக்காக இணையவள செய்தி தொகுப்புடன் நெதர்லாந்தில் இருந்து செல்வி நித்தியானந்தன். இலங்கையில் பல பகுதிகளில் காற்றின் தரம் தற்பொழுது ஆரோக்கியத்துக்கு பாதகமான அளவுக்கு குறைந்திருப்பதாக காற்றுத்தர குறியீட்டு முறைமையின் நேரடி தரவுகள் தெரிவிக்கின்றன. தென்கொரியாவில் பணிபுரிந்த 2 இலங்கையர்கள் உயிரிழந்துள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. உயிரிழந்த இருவரும் உள்ளூர் மீன்வளர்ப்பு பண்ணையொன்றில் பணிபுரிந்த இலங்கை தொழிலாளர்கள் என்று கூறப்படுகின்றது. உள்ளூர் மீன்வளர்ப்பு பண்ணையொன்றில் நீர் தாங்கிக்குள் 3 பேர் உயிரிழந்ததாக கிடைத்த தகவலின் அடிப்படையில் அங்கு நகர்காவலர் நடவடிக்கை ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றது. அனுராதபுரம் தலாப பகுதியிலுள்ள இயங்க சந்திக்கு அருகில் பாடசாலை மாணவர்கள் அடங்கிய குழுவினர் பயணித்த பேருந்தொன்று வீதியை விட்டு விலகி விபத்துக்குள்ளாகியது. இலங்கையில் 6.52 பில்லியன் அமெரிக்க டாலர்கள் கிடைத்திருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கின்றது. அதே நேரத்தில் 2025 அக்டோபரில் இலங்கைக்கு 7.12 பில்லியன் அமெரிக்க டாலர் வெளிநாட்டு பண அனுப்பல்களால் கிடைக்கப்பெற்றிருப்பதாகவும் தெரிய வந்துள்ளது. பீகாரில் ஊழலை ஒழிக்க அதிக அளவிலான மக்கள் வாக்களித்திருப்பது என ஜன் சுராஜ் கட்சி தலைவர் தெரிவித்த வியூக வகுப்பாளருமான பிரசாந்த் கிஷோர் தெரிவித்துள்ளார். தலைநகர் டெல்லி செங்கோட்டை அருகே நேற்றைய தினம் சிற்றுந்து வெடிக்க செய்த பயங்கரவாத தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கின்றது. 15 பேர் உயிரிழந்த செய்தியும் தெரிய வந்தது. பலத்த காயங்களுடன் பல மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார்கள். ஜம்மு காஷ்மீர் மற்றும் ஹரியானாவில் 2900 கிலோ வெடிபொருட்கள் சிக்கிய அதே நாளில் இந்த சம்பவம் நடைபெற்றது அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கின்றது.
பினாமி பெயரில் PFI எனும் நிர்வாகிகள் அறக்கட்டளைக்கு துவங்கி வெளிநாடுகளிலிருந்து நிதி வசூலித்த தொடர்பாக அமலாக்கத்துறை அதிகாரிகள் விசாரணையை துவக்கியுள்ளனர். ஐரோப்பாவின் மிகப்பெரிய மின்கலம் சேமிப்பு திட்டத்தை உருவாக்கும் முயற்சியில் ஜெர்மனி ஈடுபட்டுள்ளது. சுவிஸ் மாகாணம் ஒன்றில் 120 நாய்கள் கருணைக்கொலை செய்யப்பட்டுள்ள விடயம் அதிர்ச்சியை உருவாக்கி இருக்கின்றது. கனடாவில் இந்த ஆண்டு குளிர்காலம் கடுமையான காய்ச்சல் பரவலுக்கான எச்சரிக்கை ஏற்படுத்தி இருக்கின்றது. உலகளவில் பரவும் H3N2 வகை இன்ஃபுளுன்ஸ் வைரஸ் இந்த ஆண்டுக்கான தடுப்பூசியுடன் பொருந்தாமல் இருக்கலாம் என மருத்துவ நிபுணர்கள் கவலை தெரிவித்துள்ளனர். அமெரிக்கா புளோரிடா நகரில் உள்ள நெடுஞ்சாலையில் நேற்று அதிகாலை சட்டவிரோதமாக சிற்றுந்து பந்தயம் நடைபெற்றிருக்கின்றது. இதையறிந்த நகர்காவலர் சிற்றுந்து பந்தயத்தில் ஈடுபட்டவர்களை தடுக்க முயன்றதாக அப்போது பந்தயத்தில் ஈடுபட்டவர்கள் சிற்றுந்தை வேகமாக இயக்கி இருப்பதாக தெரிய வந்துள்ளது. சமீபத்தில் எல்லை மோதலின் பின்னரே பாகிஸ்தான் ஆப்கானிஸ்தான் இரு பக்கங்களிலும் உயிரிழப்புகள் ஏற்பட்டிருப்பதாக தெரிய வந்திருக்கிறது. கட்டார் மற்றும் துருக்கி ஆகிய நாடுகளின் நடுவர் முயற்சியால் போர் சற்று இடைநிறுத்தப்பட்டாலும் பாகிஸ்தான் ஆப்கானிஸ்தான் இடையிலான அமைதி பேச்சுவார்த்தை தோல்வி அடைந்திருப்பதாக தெரிய வந்திருக்கிறது. ஐக்கிய அரபு அமீரகத்தின் ஒரு மாதத்துக்கு முன்பு காணாம போன கிரிப்பை கோடீஸ்வரர் தம்பதிகள் துபாய் பாலைவனத்தில் துண்டு துண்டாக வெட்டி புதைக்கப்பட்ட நிலையில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளனர். ரஷ்யர்களின் ரோமர் மற்றும் ஆனா நோவக் தம்பதி துபாயின் மலைப்பகுதியில் விடுதியுள்ள ஒரு ஏரிக்கரையில் மர்ம முதலீட்டாளர்களை சந்திக்கும் பொருட்டு சென்று உள்ளனர். கம்போடியாவில் போர் நிறுத்தம் செய்ய அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் முன்னிலையில் கையெழுத்தான ஒப்பந்தத்தை தாய்லாந்து நிறுத்த முடிவு செய்துள்ளது. சீன அரசு உலகளாவிய தொழில்நுட்ப நிபுணர்களை ஈர்க்கும் நோக்கில் புதிய கே விசா திட்டத்தை 2025 அக்டோபரில் அறிமுகப்படுத்தியுள்ளது. இந்த கே விசா திட்டத்தின் முக்கிய அம்சம் வேலைவாய்ப்பு இல்லாமையே விண்ணப்பிக்க முடியும் என்பதுதான். இது சீனாவின் பல சதாப்த காலமாக நிலவிய திறன் குறைபாடு பிரச்சினை மற்றும் மாற்று முயற்சியாகும். சமீபத்தில் கர்ப்ப காலத்தில் பாராசிட்டமால் எடுத்துக்கொள்வது குழந்தைகளின் ஓட்டிசம் ஏற்படுத்தும் என்று கூறப்படும் கருத்துக்கு அறிவியல் ஆதாரம் இல்லை என்று PMI மருத்துவ இதழில் வெளியான ஒரு பாரிய ஆய்வு உறுதிப்படுத்தி இருக்கின்றது. தொடர்வது விளையாட்டு செய்திகள். 2028ஆம் ஆண்டின் ஒலிம்பிக் போட்டிகள் அமெரிக்காவில் உள்ள லாஸ் ஏஞ்சல்ஸ் நகரில் நடைபெற உள்ளது. T20 வடிவத்தில் ஒலிம்பிக் கிரிக்கெட் நடைபெற உள்ள நிலையில் ஆண்கள் பெண்கள் பிரிவில் தலா 6 அணிகள் மட்டும் இடம்பெறும் 28 போட்டிகள் நடைபெறும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இதில் ஒவ்வொரு பிராந்தியத்திலிருந்து சிறந்த ஒரு அணிக்கு மட்டுமே தகுதி வழங்கப்படும். தொடர்ச்சியாக 8 சிக்சர் அடித்ததுடன் அதிவேக அரைசதம் அடித்த ஆகாஷ் குமார் சாதனை படைத்துள்ளார். 2025 ரஞ்சி கோப்பை தொடரின் நேற்றைய போட்டியில் அருணாச்சல பிரதேசம் மற்றும் மேகாலய அணிகள் மோதியிருக்கின்றன. மேகாலய அணி முதல் இன்னிங்ஸில் 6 விக்கெட் இழப்புக்கு 628 ஓட்டங்கள் குவித்திருந்தது. பாகிஸ்தான் 6வது முறையாக ஹாங்காங் சிக்ஸஸ் தொடரை வென்றுள்ளது. 2025 ஹாங்காங் சிக்ஸஸ் தொடரின் இறுதிப் போட்டி பாகிஸ்தான் மற்றும் குவைத் அணிகளுக்கு இடையே நடைபெற்றது. நாணய சுழற்சியில் வென்ற குவைத் அணி முதலில் பந்து வீச்சை தேர்வு செய்திருப்பதாக தெரிய வந்திருக்கிறது. இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. நன்றி, வணக்கம்.
சிறப்பு. அது செல்வி நித்தியானந்தன் அவர்கள் நம்மோடு இணைத்துக் கொண்ட 628வது செய்தி நவம்பர் மாதம் 11ஆம் தேதி செவ்வாய்க்கிழமைக்காக ஒளிபரப்பானது. பாமுகம் ஒளித்திரையில் லண்டன் தமிழ் வானொலியிலும் கூடவே உறவுகள் இணைகின்ற முகநூல் மற்றும் எங்களுடைய இணையம் firstaudio.net, அதனோடு இதன் பதிவுகள் யூடியூபில் வலையொலியில் FATV Tamil London என்ற குறியீட்டு பெயரோடும் இணைந்து சிறப்பு காண்கின்றன. 629வது செய்தி பாகத்தோடு விரைவில் சந்திக்கலாம் செல்வி நித்தியானந்தன் அவர்களே. தொடர்ச்சியோடு கேள்விக்கணைகள் சிறப்பு நிகழ்வையும் அழகாய் நகர்த்தி செய்திகளின் பக்கத்தில் பல தொகுப்புகளை இணைத்து கொடுக்கிற பாங்கு மிகச்சிறப்பானது. விரைவில் இந்த சன்ரைஸின் செய்திகள் 92 பண்பலை வரிசையிலும் நேர்த்தியாக்கப்பட்டு குறுகிய நேரத்திரையோடு தலைப்புச் செய்திகளாய் வலம் வருவதற்கான ஆயத்தங்களை காண்போம். அதுவரையிலே இன்னும் உற்சாகங்கள் விரைந்தோடிட 37வது ஆண்டினை ஆரம்பத்தில் தொட்டு தொடர்கின்ற ஐரோப்பாவின் முதல் ஒலி சன்ரைஸின் செய்திகளுக்காக FirstAudio சார்பிலே இணைந்தளித்த பாங்குக்கு சிறப்பு நன்றி. ஏனைய செய்தியாளர்களையும் ஊக்கத்தோடு பாராட்டி செல்வி நித்தியானந்தன் அவர்களுக்கு இன்று விடை கொடுத்திருக்கிறோம். மீண்டும் சந்திக்கலாம். உற்சாகங்கள் இன்னும் தொடர வாழ்த்துக்களோடு நன்றி, வணக்கம்.